மஹ்மூது நபிகள் போல என்கின்ற அந்த பாடலை தருவதற்கு அன்பு மகளை அழைக்கிறோம். நூருல் சமிஹா ரியாஸ் அவர்களை அழைக்கிறோம். அன்பு மகளே, அழகாக உங்களுடைய அந்த பாடலை நீங்கள் பாடுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
மஹ்மூது நபிகள் போல ஒரு மனிதர் தோன்றவில்லை. மஹ்மூது நபிகள் போல ஒரு மனிதர் தோன்றவில்லை. அவர் வாழ்ந்த வாழ்வை போல மண்ணில் எவரும் வாழ்ந்ததில்லை. மஹ்மூது நபிகள் போல ஒரு மனிதர் தோன்றவில்லை. அவர் வாழ்ந்த வாழ்வை போல மண்ணில் எவரும் வாழ்ந்ததில்லை. இறை தூதராக இருந்தார், மக்கள் தோழராக கலந்தார், நல்ல வணிகராக வளர்ந்தார், பெரும் புனிதராக வாழ்ந்தார். எங்கும் சாந்தி சாந்தி என்றும் பல போர்க்களங்கள் கண்டார். தௌர் குகையிலே ஒளிந்தார், பத்ரு போரில் வெற்றி கண்டார். முழு மனிதராக வாழ்ந்தார், இறை மர்மமாக அமைந்தார். மஹ்மூது நபிகள் போல ஒரு மனிதர் தோன்றவில்லை. அவர் வாழ்ந்த வாழ்வை போல மண்ணில் எவரும் வாழ்ந்ததில்லை. தினம் மூன்று வேளை உணவை நபி தொடர்ந்து உண்டதில்லை. ஒரு மூன்று நாட்கள் தொடர்ந்து நபி வீட்டில் சமைத்ததில்லை. அவர் கண்ணயர்ந்து தூங்க ஒரு கட்டில் மெத்த இல்லை. நபி தலைக்கு வைத்து படுக்க பஞ்சு தலையணையும் இல்லை. மறுநாளைக்காக வென்று ஒரு காசு சேர்த்ததில்லை. மகள் ஃபாத்திமாவின் பணிக்கு பணியாட்கள் தந்ததில்லை. மலை தங்கமான போதும் அதை திரும்பி பார்த்ததில்லை. மற்றும் மேன்மை ஒன்றை தவிர வீட்டில் வேறு செல்வமில்லை. மஹ்மூது நபிகள் போல ஒரு மனிதர் தோன்றவில்லை. அவர் வாழ்ந்த வாழ்வை போல மண்ணில் எவரும் வாழ்ந்ததில்லை. தம் வீட்டு பணிகளெல்லாம் நபி தாங்களாகச் செய்தார். முதியோர்கள் வீடு சென்று பெருமுதவியாக இருப்பார். பசியாலை வாடுவோர்க்கு தன்னுணவை ஈந்து மகிழ்வார். பணியாளர் தவறு செய்தார் கனிவாக தாங்கிக் கொள்வார். ஒரு மங்கை அவர்கள் தலைமேல் தினம் குப்பை கொட்டி வந்தாள். அவள் நோயில் வீழ்ந்த போதும் நலம் கேட்டு நாதர் சென்றார். மக்காவை வென்ற நாளில் பொது மன்னிப்பை அளித்தார். தம் பகைவன் நாணம் கொள்ள பல நன்மை செய்து முடித்தார். மஹ்மூது நபிகள் போல ஒரு மனிதர் தோன்றவில்லை. அவர் வாழ்ந்த வாழ்வை போல மண்ணில் எவரும் வாழ்ந்ததில்லை. வாளேந்தி வாழும் தீய சமுதாயம் அன்று கண்டார். பாவங்கள் செய்து வந்தோர் பாராட்டும் மனிதர் கண்டார். மதுமாது சூது களவு பொய்யாவும் அங்கு கண்டார். மனிதர்கள் உருவில் நிற்கும் மிருகங்கள் வாழ கண்டார். அவரோடு சேர்ந்து வாழ்ந்து அறவாழ்வை சொல்லி தந்தார். அவர் தந்த துன்பமெல்லாம் தம் நெஞ்சில் தாங்கிக் கொண்டார். நிலை மாற்றியவர்கள் எல்லாம் வழிகாட்டியாக செய்தார். ஒரு சத்தியத்தின் வடிவாய் சகமாக்களாக்கி வைத்தார். மஹ்மூது நபிகள் போல ஒரு மனிதர் தோன்றவில்லை. அவர் வாழ்ந்த வாழ்வை போல மண்ணில் எவரும் வாழ்ந்ததில்லை. மஹ்மூது நபிகள் போல ஒரு மனிதர் தோன்றவில்லை. அவர் வாழ்ந்த வாழ்வை போல மண்ணில் எவரும் வாழ்ந்ததில்லை.
பாராட்டு.